ஒரு ketti chutney இருந்தாலே ஒரு இட்லி எந்த எவ்வளோ சாப்பிட்றோம் நமக்கே கணக்கு இருக்காது, அந்த மாதிரி செய்வோம். என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் ketti chutney வீட்டில் செய்வேன். ரொம்ப அருமையாக இருக்கும். Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ரொம்ப அருமையான ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான், சட்னி தான் பண்ண போகிறோம். நம்ம நிறைய பேர் வந்து ஹோட்டலில், அதுவும் பெரிய ஹோட்டல்கள்லாம் கிடையாது, சின்ன சின்ன ஹோட்டல்கள்லாம் போனோன்னா நம்ம பார்சல் வாங்கினோம்னா ketti chutney அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த சட்னி அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த சட்னி தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் நான் என்னோடய ஸ்டைலில் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம இது கூட எதுவுமே வச்சுக்க தேவையில்லை, சாம்பாரோ இல்லை கார சட்னி எதுவும் வச்சுக்க தேவையில்லை. அந்த சட்னி மட்டும் இலையில வச்சு மேலே அப்படி மடித்து கொடுப்பாங்க. அந்த சட்னி அவ்வளோ ருசியாக இருக்கும். அதே போல் இன்றைக்கி நம்மளும் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 5 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், 2 பல் பூண்டு, ஒரு கால் மூடி தேங்காய். தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு சரி அளவுக்கு பொட்டுக்கடலை, அடுத்து 3 பச்சை மிளகாய், 2-3 கருவேப்பிலை போட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி துவையலுக்கும் சட்னிக்கும் நடுவில் ஒரு கெட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துடலாம். சட்னி பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம தண்ணியெல்லாம் இதில் கலக்க போகிறதில்ல. கொஞ்சமாக கடுகு தாளித்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், அருமையான ஒரு ketti chutney நான் என்னோடய ஸ்டைலில் செஞ்சு முடிச்சிட்டேன். இதில் வந்து சிலர் வந்து இஞ்சியெல்லாம் நீங்கள் சேர்த்துப்பீங்க. ஆனால் நான் வந்து இஞ்சி சேர்க்காம சின்ன வெங்காயம் மட்டும், சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும் சேர்த்துருப்பேன். ஆனால் டேஸ்ட் இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நாளாக நிஜமாக இதே ஹோட்டலில் வாங்கின ketti chutney போலயே டேஸ்ட் இருக்கும். பொட்டுக்கடலை வந்து ஹோட்டல்லாம் ketti chutney செய்கிறப்போ தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அதே அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்ப்பாங்க. அதனால தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. நம்ம வீட்டிலலாம் ஒரு அரை முடி தேங்காய் போட்டோம்னா ஒரு கால் ஸ்பூன் அளவு, ஒரு கால் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து தான் செய்வோம். நம்ம கடைகள்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்கிறதுனால அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. அவ்வளோதான், சட்னி ரெடி. இட்லியும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல்ல எல்லாம் பார்சல் இப்படி தான் கட்டுவாங்க. முதல்ல இலையை வச்சு அதில் வந்து சட்னி வச்சுருவாங்க. அப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு இலையை இப்படி போட்டுருவாங்க, ஏன்னா இட்லியில் ஒட்டக்கூடாது அப்படின்றக்காக. 3 இட்லி. அடுத்து நான் கொஞ்சம் சாம்பாரும் வீட்டில் இருந்தது, அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ketti chutney இருந்தாலே ஒரு இட்லி இருந்தது எவ்வளோ சாப்பிட்றோம் நமக்கே கணக்கு இருக்காது, அந்த மாதிரி செய்வோம். என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் ketti chutney வீட்டில் செய்வேன். ரொம்ப அருமையாக இருக்கும்.